2.5 லட்சம் ரூபாய் வீட்டு வாடகைங்க. 5 சொகுசு கார்கள் வச்சிருக்காரு. 15 வேலைக்காரங்களை வீட்டுக்குள்ள அமைச்சிருக்காரு. அவ்வளவு ஒரு ஆடம்பரமான பங்களாவில் ரொம்ப சொகுசா வாழ்றாரு seeman. நாங்க கட்சிக்காக ஊரு ஊரா வீடு வீடா போய் பிச்சை எடுத்து நிதி கொடுக்குறோம். எங்களுடைய இளமை காலம் அப்படிங்கிறது வந்து 15 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சிக்கு சீமானுக்கும் உழைச்சு உழைச்சே நாங்கள் கிளண்டு போனோம். நாங்கள் என்ன பாவம் பண்ணுவோம் தெரியல, இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து மாட்டிக்கிட்டோம். நாங்கள் இந்த கட்சியிலேருந்து விலகி வெளியே போறோங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த கிருஷ்ணகிரி நிர்வாகிகள் பல பேர் வந்து ஒட்டு மொத்தமாக ஒரே குரலா ஒழிச்சு இன்னைக்கு நாம் தமிழரை விட்டு வெளியே இருக்காங்க. ஏன் திடீர்னு seeman மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க? சரி, இந்த குற்றச்சாட்டுக்கு seeman என்ன பதில் சொல்ல போறாரு? அப்ப இவருக்கு சொல்ற விஷயங்கள் எல்லாத்துக்கும் உண்மைதானா அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். இன்னைக்கு seeman மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை பார்த்துருவோம். கிருஷ்ணகிரியை மையமாக கொண்டு அந்த பகுதியில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் பல பேர் வந்து seeman மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் பல குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. குற்றச்சாட்டும் இல்லாத அதிருப்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் மீது அதிருப்தியோட தான் அவங்க வந்து இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற நிர்வாகி அப்படின்னு பார்த்தா பிரபாகரன் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய தலைமையில் ஒரு 20 பேர் 25 பேருக்கு மேலே கட்சியை விட்டு விலகுறோம் அப்படிங்கிறாங்க. முக்கியமான நிர்வாகிகள், ஃபுல்லாக மாவட்ட லெவலில் இருக்கிற நிர்வாகிகள். இவங்க குற்றச்சாட்டு அப்படின்னு வச்சா ஃபர்ஸ்ட்டு seeman வந்து முன்னாடி இருந்த வாழ்க்கை தெரியும், கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் எந்த வாழ்க்கை வாழ்ந்தார்னு தெரியும். ஆனால் இப்போ அவர் வீட்டு வாடகை மட்டும் 2.5 லட்ச ரூபா கொடுக்காருங்க. அந்த 2.5 லட்ச ரூபா கொடுக்குற அளவு அவ்வளோ சொகுசாக வாழ்றாரு. அந்த வீட்டுக்கு 5 சொகுசு கார்கள் இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு ஒரு காரில் போய்க்கு இருக்காரு. அவர் வீட்டில் வேலை பார்க்கறதுக்காக, அதாவது அந்த வீட்டில் இருக்கிறதே 3 பேர். அந்த 3 பேர்த்துக்கு அந்த வீட்டு வேலைக்கு 15 பேர் வச்சு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காருங்க. ஆனால் நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாரதுக்கு முன்னாடி நல்ல பணக்காரங்களாக தான் இருந்தோம். நிறைய பேர் வசதி வாய்ப்போட தாங்க இருந்தோம். ஆனால் இன்னைக்கு நாங்களாம் வசதியெல்லாம் போய் கடன்பட்டு கடன்காரனா இருக்கோம். ஏன்னா இந்த நாம் தமிழர் கட்சிக்காக எங்களுடைய முதலீடுகள் பணத்தை ஃபுல்லாக செலவழிச்சு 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 நாங்கள் இப்போ ஓட்டாண்டியே ஆகிட்டாங்க. ஆனால் அவர் சொகுசாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க ஃபுல்லாக ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் எங்களுடைய இளமை காலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஒரு 15 ஆண்டுகளாக வந்து நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்தே பயணித்து கொண்டு வருகிறோம். அதாவது அன்று தமிழ் தேசியம் ஈழத்தமிழர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக போராட ஆரம்பித்தோம். ஆனால் இன்னைக்கு நான் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழகத்திற்காக போராடிக்கு இருக்கோம். இப்படி போராடி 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 எங்களுடைய இளமை காலங்கள் எல்லாம் போயிடுச்சுங்க. நாங்கள் வந்து இப்போ வயது முதிர்ந்தவர்களாகிட்டோம். அதனால் இன்னை வரைக்கும் வந்து எங்களுக்கான ஒரு அங்கீகாரமே கொடுக்கல. இவர் அங்கீகாரம் கொடுக்காமலே இருக்காரு. என்ன பாவம் பண்ணமோ, நாங்கள் போன ஜென்மத்தில் ஏற்கனவே பாவம் பண்ணதை பற்றி பேசி ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளே போனார். இப்போ இவங்களும் பாவத்தை பற்றி பேசுகிறாங்க. நாங்கள் என்ன பாவம் பண்ணுமோ தெரியல, இந்த நாம் தமிழர் கட்சியில் சீமான்ட்ட வந்து மாட்டிக்கிட்டான் அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. கட்சிக்கு நிதி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா, கட்சியை சேர்ந்த எல்லோரும் வந்து ஊர் ஊரா வீடு வீடாக போய் பிச்சை எடுக்கிற மாதிரி போய் வசூல் பண்ணுவோம். பிச்சை எடுக்கிற மாதிரி வசூல் பண்ணி வசூல் பண்ணி அந்த பணத்தை தான் கட்சி நிதியாக கொடுத்துக்கிருந்தோம். இப்படி கட்சி நிதியாக கொடுக்கும்போது அந்த கட்சி சார்பாக நாங்கள் கிருஷ்ணகிரியில் ராஜராஜ சோழனுக்கு வந்து ஒரு சிலை வைப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணோம். அந்த சிலை வைக்கிறதுக்கான இடத்தையும் தேர்வு பண்ணிட்டோம். அந்த இடத்துக்கான ஒரு பத்திரம் போடணுன்றதுக்காக பேசிக்கிட்டு இருக்கும்போது seeman என் பேர்ல அந்த இடத்த பதிஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாரு. நாங்க முடியாது, கட்சி பேர்ல தான் பதிஞ்சு கொடுப்போம்னு சொன்னோம். இப்படி தனக்காக எல்லாத்தையும் தேடிக்கொள்கிறார் seeman. பாக்கியநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காரு. அவர் பேர்ல வந்து சொத்துக்கள் எல்லாம் பதிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இவங்க குற்றச்சாட்டுகள் ஃபுல்லா அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. இது இந்த இது அப்படின்னு சொல்லி அடுக்கடுக்கா வைக்கிறாங்க. கட்சிக்காக போராடி போராடி ஆரம்ப காலத்திலேருந்து நம்மளுக்கே தெரியும், அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பல பேர் வந்து பல பிரச்சனைகளை முன்னின்று போய் போராட்டம் பண்ணுவாங்க, ஏற்பட்ட விஷயம் பண்ணுவாங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க எங்களை ஃபுல்லாக கைது பண்ணியிருக்காங்க, பல முறை கைது பண்ணியிருக்காங்க, ஜெயிலுக்குள்ள போட்டிருக்காங்க. ஆனால் எங்களுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலை. இப்போ நாங்கள் வந்து ஒரு போராட்டத்துக்கு போய் இப்போ அங்கே காவல்துறை கைது பண்ணுனா நாங்கள் தான் உள்ளே போயிட்டு நாங்கள் தான் ஜாமீன் வாங்கி நாங்கள் தான் ஆளுகளை பிடிச்சி வக்கீலை பிடிச்சி வெளியே வரணும். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான உதவியும் பண்ணலைங்க. இதனால் என்ன ஆச்சுனாங்க, நாங்கள் எங்களுடைய பணத்தை முதலீட செலவழிச்சு செலவழிச்சு நாங்கள் வந்து ஓட்டாண்டியாக போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பகிரங்கமாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊரில் எங்கள் சொந்தக்காரங்க நிறையா இருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்களாம் என்னன்னாக்க எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் எங்கள் சொந்தக்காரங்க எல்லோரும் வந்து எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. அது யதார்த்தம். எல்லா ஊர்லேயும் வந்து ஒருத்தர் வந்து அரசியல் இருந்தால் அவருடைய சொந்தக்காரங்கன்னு பார்த்தா எல்லோரும் வந்து மாற்று மாற்று கட்சியில் இருப்பாங்க. ஆனால் அந்த விசேஷ காலங்களை வந்து ஒன்று சேர்ந்து பேசுவாங்க. அதே மாதிரி எங்கள் சொந்தக்காரங்களும் மாற்று கட்சியில் இருக்காங்க. அவங்க வீட்டு விசேஷம்னு வைப்பாங்க. அந்த விசேஷத்துக்கு நாங்கள் போனால் போகக்கூடாது, அப்படி போயிட்டா கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க எங்கள் மீது. ஆனால் அதே இது seeman வந்து மாற்று கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி அவங்க விசேஷங்களுக்கு போகிறாரு, அவங்களோட பேசுகிறாரு, பண்ணுறாரு. இப்போட ரங்கராஜ் பாண்டேட்டோட பேசிக்கிட்டு இருந்தார். இப்போ பல விஷயங்கள். அப்புறம் ஒரு அரசியல் கட்சி எதிர்த்து பேசுவார். ஒரு விசேஷம் போகும்போது ரெண்டு பேரும் பார்த்தா சந்திச்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. ஆனால் அதே இது நாங்கள் போய் எங்கள் சொந்தக்காரங்க இதில் போய் பேசிக்கிட்டா கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஏன்னா நீ அடுத்த கட்சியில் ஏன் போய் டீலிங் வச்சுக்கிற, அடுத்த கட்சிக்காரன் நீ உறவு வச்சிருக்க, அதனால் உனக்கு கட்சி விட்டு விலக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்களை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க seeman. அதே மாதிரி ஒரு கட்சியில் இருந்து கட்சி பணியாற்றி ஒரு ஊரில் ஒரு மாவட்டத்தில் நாங்கள் மக்கள்கிட்ட போய் மக்களோட மக்களாக சேர்ந்து பேசிக்கிறதுனால எங்களுக்கு மக்களுடைய மனநிலை என்னன்னு தெரியும். ஆனால் அதே இது தேர்தல் சமயங்களில் அவர் வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறாரு. வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறது வந்து தன்னிச்சையாக எடுக்கிறாருங்க ஒவ்வொரு முடிவையும். இப்போ மாவட்ட செயலர்னா மாவட்ட செயலர் கூப்பிடணும். இதே இது மாற்று கட்சியில் இருக்குது. மாற்று கட்சியில் பார்த்தோம்னாக்க உங்களுக்கு வந்து யார் யார் தேர்தல் நிற்கணும்னு சொல்லி வேட்புமனு வைப்பாங்க. அவங்க போய் பணம் கட்டி ஃபார்ம் கொடுத்து பண்ணுவாங்க. அதை வச்சு அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. தலைமையை வந்து செலக்ட் பண்ணி இவரை போடுவோம், இவரை வந்து போடுவோம் அப்படின்வாங்க. அதே மாதிரி இங்கே வந்து இல்லாமல் தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறாங்க. இங்கே இருக்கிற நாம் தமிழருக்கு போடுற போட்டி போடுற வேட்பாளர்கள் எல்லாம் வந்து கட்சிக்கே சம்மந்தம் இல்லாதவங்கெல்லாம் நிறைய பேர் எடுத்து உள்ளே போட்டுறாங்க. படித்தவர்கள் போடுறோம், படித்தவங்கள போடுறோம் அப்படின்னு சொல்லி எங்கே நாங்கள் கீழ்மட்டத்தில் வேலை பார்க்குறோம் பார்த்தீங்களா, எங்கே வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க. எங்களுக்கு தான் வந்து ஒரு தொகுதியில் யாரை நிறுத்தினா வெற்றி அடைவாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஏன்னா இதை ஏற்றுக்கிட்டே ஆகணும். இப்போ ஒரு மாவட்டம் இருக்குன்னா அந்த மாவட்டத்திலேயோ ஒரு தொகுதியிலையோ யார் வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலரானவங்க, மக்கள் மத்தியில் வந்து அடிப்படையிலேருந்து போய் நின்று நின்று அவங்களுக்கு குரல் கொடுக்குறாங்களோ அவங்கள வேட்பாளராக நிறுத்தினா தான் வந்து வெற்றி அடைய முடியும். ஆனால் இங்கே seeman வந்து தன்னிச்சை எடுப்பார். அவருடைய வேட்பாளர் பார்த்தா நான் படித்தவர்கள் மருத்துவர்கள் இத்தனை பேர்த்து நிப்பாட்டிருக்கேன், விவசாயி இத்தனை பேர்த்து நிப்பாட்டிருக்கேன், மற்ற ஒவ்வொருத்தரையும் வந்து துறையை சேர்ந்தவங்களும் நிப்பாட்டிருக்கேன்னு சொல்கிறாரே தவிர அவங்க என்ன கட்சிக்காக பணியாற்றினாங்க அப்படிங்கிற விஷயத்தை இல்லாதனால கட்சியை சேர்ந்த பல பேர் இன்னைக்கு வந்து தன்னுடைய அதிருப்தியை சேர்ந்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டு இருந்தா நாம் தமிழருடைய வெற்றி அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறிதான். இன்னும் வந்து ஆட்சிக்கே வரல. இப்போதான் மூன்றாவது கட்சியாக வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு நாம் தமிழர். அப்படி வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போதே அவருடைய கட்சியை சேர்ந்த பல நிர்வாகிகள் இப்படி கட்சியை விட்டு போக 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 என்ன ஆகும்னாக்க கட்சி வந்து அதால பாதாளத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே தான் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது வரைக்கும் வந்து பல நிர்வாகிகளை வந்து கட்சியை விட்டு நீக்கியிருக்காங்க. ஆனால் மற்ற கட்சியில் பார்த்தோம்னு வச்சுங்க, நீக்கிடுவாங்க. ஒரு ஒரு வருஷமா 2 வருஷமா போச்சுன்னா மறுபடியும் கட்சிக்குள்ளே இணைய வரோம் அப்படின்னு சொன்னால் இணைச்சிக்கிடுவாங்க. ஆனால் இங்கே பழைய நிர்வாகிகள் கட்சி விட்டு போனாலும் மறுபடியும் கட்சிக்கு வரோம்னா சேர்த்துக்கொள்ள மாட்டுறாங்க. அதேமாதிரி பழைய நிர்வாகிகள் நீக்கப்பட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு பேசணும். உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி பேசவே மாட்டாருங்க. பேசாமல் அவன்கிட்ட விட்டுறாரு. விட்டுட்டு நீக்கிறது நீக்கினதான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்களுடைய காரணம் என்ன, நீக்கிறதுக்கான காரணத்தை கேட்கணும், இல்லை சொல்லணும், எதுவுமே செய்ய மாட்டாரு. தன்னிச்சையாக முடிவு எடுக்கிறாருங்க. இதனால் வந்து நாங்கள் கட்சியில் இருந்தது வந்து இத்தனை வருஷம் நாங்கள் செய்த பாவம், அந்த பாவத்தை வந்து நாங்கள் தப்பிக்கணும், அதனால நாங்கள் கட்சியை விட்டு வெளியேறோம்னு சொல்லி கிருஷ்ணகிரியை சேர்ந்த பல நிர்வாகிகள் கட்சியை விட்டு வெளியேறாங்க. இதே நிலைமை நாம் தமிழருக்கு சென்று கொண்டிருந்தால் 2026 கட்சியில் சில பேர்களே இருப்பாங்க. மூன்றாவதுல இருக்கிற நாம் தமிழர் நான்காவது இடத்துக்கு இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து விஜய் வார நிலைமையில இருக்கார் அரசியலுக்குள்ள அவர் வந்துடுவார். இங்கே இருக்கிற நிர்வாகி, நாம் தமிழர் இருக்கிற நிர்வாகிகள் ஃபுல்லாக வெளியேற்றாங்கனாக்க நான்காவது இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.